ஒப்பாரி கோச்சி தொடங்கி புதியதோர் உலகம் வரை என்ற தலைப்பிலே சுசீந்திரன் அவர்கள் இங்கே உரையாற்றி இருக்கிறார். பெர்லினிலே இருந்து வந்திருக்கின்ற சுசீந்திரன் அவர்கள் ஒரு எழுத்தாளர் மட்டுமல்ல, புகலிட இலக்கிய சந்திப்புகளின் மிக முக்கியமான முன்னோடி. இவர் இங்கே எமக்காக இங்கே வருகை தந்திருப்பது எமக்கு மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. இப்பொழுது சுசீந்திரன் அவர்கள் இங்கே உரையாற்றுவார்.
மதிப்புமிக்க தலைவர் பால சபேசன் அவர்களே, இந்த விழாவை ஒழுங்கு செய்து சமூகம் இயல் பதிப்பகத்தினூடாக பல்வேறு நடவடிக்கைகளை, பல்வேறு காலம் கருதிய நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்ற திரு பெளசர் அவர்களே, இங்கே கருத்துரையாற்ற வந்திருக்கின்ற எங்கள் சி மகேந்திரன் அவர்களே, பன்னீர்செல்வம் அவர்களே, அம்சன்குமார் அவர்களே, எங்கள் புராதன நகரில் கால்பதித்து, அதாவது அனுராதபுரத்தில் கால்பதித்து வைகை கரையில் வந்தடைந்த எங்கள் பேனா அவர்களே மற்றும் கலைஞர்களே, அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய தலை தாழ்த்திய வணக்கங்கள். மு. சிவலிங்க மன்னர் பற்றி, அதாவது ஒப்பாரி கோச்சியை எழுதிய சிறுகதை எழுத்தாளர், மலையகத்தைச் சேர்ந்தவர். அவரை பற்றி நான் ஒரு மேம்போக்கான ஒரு முகநூல் பதிவொன்றை போட்டிருந்தேன். அது இப்படி இருக்கும். மு. சிவலிங்கண்ணர் அவர்கள் எங்கள் காலத்து மகத்தான எழுத்தாளர். தமிழர் வரலாற்றின் அடுத்த ஆயிரம் வருடங்கள் தவிர்க்க முடியாத ஒப்பாரி கோச்சி என்ற சொற்தொடரை அல்லது சொல்லை உருவாக்கி தந்தவர். தமிழ் மனங்களில் அச்சோகத்தினை அச்சோகச் சொல்லை பச்சை குத்தியவர் என்று எழுதியிருந்தேன். தமிழ் சமூகத்தின் கூட்டு நினைவுகளில் படிந்திருக்கின்ற சம்பவங்கள் பல உண்டு. அவை பரம்பரை பரம்பரையாக கடத்தப்பட வேண்டியவை, அல்லது அவை சுமந்து செல்ல, சுமையாக இருந்தாலும் கூட சுமந்து செல்லப்பட வேண்டியவை. கூனி அடிச்சமலை, கோப்பிக்கண்ணு போட்டமலை, அண்ணனை தோத்தமலை அந்தா தெரியுதடி என்று நாட்டார் வழக்காற்றிலும் அந்த மனிதர்களின் வாய்மொழிகளாக, பாடல்களாக, வழக்காறுகளாக, தொன்மங்களாக, துல்லியமாக என்றும் உயிர் கொண்டு எழுந்து நிற்கின்றன. அவ்வாறுதான் மலையக மக்கள் என்று இன்று சுட்டப்படுகின்ற இந்த இந்த மக்கள் கூட்டம் அனுபவித்த பல்வேறு விஷயங்களை இந்த ஒப்பாரி கோச்சி என்ற சிறுகதை எழுத்தொகுப்பின் மூலம் கொண்டு வந்திருக்கின்றார் மு சிவ மு சிவலிங்கம் அவர்கள். இந்த தொகுப்பில் பதினாறு கட்டுரைகள் காண சிறுகதைகள் காணப்படுகின்றன.
முத்தாய்ப்பாக இந்த ஒப்பாரி கோச்சி என்ற கதை மட்டும் அந்த அதுவே அந்த தொகுப்பின் தலைப்பாகவும் இருக்கிறது. இன்றைய காலகத்தில் கடந்த வருடம் தொடக்கம் இன்று வரை நாங்கள் மலையகம் இருநூறு என்ற இருநூறு வருடங்களுக்கு முன்னான இடப்பெயர்வின் தொடக்கமாக ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்று இருபத்தி நாலில் அடிமைத்தனத்தின் தன்மைகளை நினைந்து கூறப்படுகின்ற இந்த வேளையில் இந்த சிறுகதை தொகுப்பினை அதற்கு, அதாவது அந்த மலையகம் இருநூறு என்ற அந்த நினைவுக்கு, அந்த நிகழ்வுக்கு நாம் ஆற்றும் சிறிய அளவு பங்காக லண்டன் சமூகமியல் பதிப்பகம் இந்த சிறுகதை தொகுப்பை மீள்பிரசுரம் செய்திருக்கிறது. வரவேற்கப்பட வேண்டிய விடயம். சமூகத்தின் கூட்டு நினைவும் அதே நேரம் சமூகத்தின் கூட்டு மறதிக்கும் எதிராக செயல்பட வேண்டியது என்றும் அவசியமாக இருந்தது. ஒரு சிறுகதைக்குள் என்ன இருந்துவிடப் போகிறது என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஒரு இருநூறு வருட மனித அவலம், மனிதர்களுக்கு மனிதர்கள் இழைத்த துரோகம், காலனித்துவத்தின் கொடூரம் போன்ற விருட்சங்கள் விதையாக, விதைக்குள் விசும்பாக தேக்கி வைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு குரோமோசோம் போல தலைமுறையிலிருந்து தலைமுறைக்கு நாம் கொண்டு செல்ல வேண்டிய கூட்டு நினைவின் படிமங்களா படிகளாக, படிவுகளாக, பொக்கிஷங்களாக இவை இருக்கின்றன. தேட்டங்களாக, தேக்கங்களாக இவை இருந்தும் விடுகின்றன. இந்த தடங்களையும் தடயங்களையும் நாம் மீள நினைத்துக் கொள்வதற்கு முன் ஒப்பாரி கோச்சி என்ற கதைக்குள் போவோம். சிவசாமி ராக்கம்மா என்ற தாய் தந்தையின் மகன் சுக்ரு என்று அழைக்கப்படுகின்ற இலங்கை மலையகத்தின் மேகமலை தோட்டத்தில் பிறந்த பிறந்தவன் இந்த சுப்பிரமணி அல்லது சுக்குரு என்று அழைக்கப்படுகின்றவன். அவனது பாட்டனோ அல்லது முப்பாட்டனோ திருச்சியில் இருந்தோ சேலத்தில் இருந்தோ இலங்கைக்கு, இலங்கை என்பது அது இலங்கை இந்தியா ரெண்டும் காலனித்துவ ஆட்சி, பிரிட்டிஷாரின் ஆட்சியில் இருந்தது. அது நமக்கு சொந்தமான நக சொந்தமான நாடாக அப்பொழுது இருக்கவில்லை. அது அவர்களின் நாடாக இருந்தது. எங்களிடமிருந்து பறித்த நாடாக இருந்தது, எங்களிடமிருந்து அபகரித்த நாடாக இருந்தது. அது அவர்களின் நாடு. அவர்கள் வேண்டிய போது இந்த அடிமைகளை இங்கிருந்து எங்கும் கொண்டு போகலாம். அப்படித்தான் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்றில் அந்த முதல் மனிதன் காப்பி பயிர் செய்கைக்காக கொண்டு வரப்படுகிறார். ஆகவே இந்த சுக்ருவின் சுப்பிரமணி, சுக்ரு என்கின்ற இந்த சுப்பிரமணியின் முப்பாட்டனோ பாட்டனோ அந்த ஆண்டுகளில் வந்திருக்கலாம். ஆனால் பாட்டன் இவர்கள் அந்த அந்த இவர்கள் அதாவது மூன்றாவது தலைமுறை, அதாவது இந்த சுப்பிரமணி மூன்றாவது தலைமுறையாகவோ நான்காவது தலைமுறையாகவோ இருக்கலாம். நினைத்து பார்க்கிறேன். நான் முதலாவது தலைமுறை ஜேர்மனியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், இலங்கையிலிருந்து இடம்பெயர்ந்தவன். என்னுடைய மகன் இரண்டாவது தலைமுறை, என்னுடைய பேரன் இருக்கிறான், அவன் மூன்றாவது தலைமுறை. அவனுக்கு ஒரு மகன் பிறந்தால் அவன் நான்காவது தலைமுறை. அவனை இலங்கைக்கு நாடு கடத்துவீர்களானால் அவன் எங்கு போவது? அவனுக்கு நெடுந்தீவின் திசை தெரியுமா? என் மகனுக்கே தெரியாது. தெரியாமல் இருக்கின்ற போது அந்த நான்காவது தலைமுறைக்கு எப்படி தெரியும் என்ற எண்ணங்கள் இந்த கதையை வாசிக்கின்ற போது என்னுள் எழுந்து எழுந்து என்னை வதைக்கின்றன. இந்த கதை அந்த இதில் வந்து நாங்கள் மீள அவனுடைய ஒரு இந்த இந்த சுப்பிரமணியின் அங்கே அங்கே நடந்திருக்கின்ற இந்த சுப்பிரமணியின் தகப்பன் ஒரு ஓர்மத்தில் தொடர்ச்சியான அடக்குமுறையும் அடிமைத்தனமும் மனித மாண்புகளை புறக்கணித்த நடைமுறையும் சக மனிதர்களின் சக மனிதர்கள் அப்படி மிதிக்கின்ற ஒரு சமூகமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த மனிதன் ஒரு ஓர்மத்தில் இந்திய பிரஜா உரிமைக்கு விண்ணப்பிக்கிறான். அது கூட்டு குடும்பம். நான், என் மகன், த மனைவி, மகனின் மகனின் மனைவி, பிள்ளைகள் என்ற ஒரு கூட்டு குடும்பம். ஆகவே தந்தை ஒரு ஓர்மத்தில் விண்ணப்பித்து விட்டார். அவர்களுக்கு கண்டியில் இருக்கின்ற இந்திய உயர்ஸ்தானிகர் நிலையம் அவர்களுக்கு நீங்கள் இந்திய பிரஜைகள் என்று கொடுத்து விடுகிறது. ஆனால் அவர்கள் இந்த இந்த சுக்ருவுக்கு அந்த காலக்கெடு முடிந்தது. நாட்டை விட்டு வெளியேறிய வேண்டிய காலக்கெடு முடிந்ததும் முடிந்து விடுகிறது. அப்படி முடிந்த தருணத்தில் அவன் அங்கே தோட்டத்தில் தொடர்ந்து வேலை செய்கிறான். அந்த தோட்டத்து தோட்டத்தில் வேலை செய்த இந்த இந்த விஷயங்களை இப்படியே வைத்துக்கொண்டு நாங்கள் எங்களுடைய வரலாற்றின் தடங்களுக்கு திரும்பி போவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் எங்கள் இலங்கைக்கு சுதந்திரம் கிடைக்கின்றது. இந்த சுதந்திர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்று தொடக்கம் இந்த நாட்டை வளப்படுத்துறதுக்காக வளப்படுத்துவதற்காக கொண்டு வரப்பட்ட மக்கள் பதினொரு லட்சம் பேருக்கும் அதிகமான மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நாற்பத்தி எட்டில் நடந்த தேர்தலில் ஏழு அங்கத்தவர்களை தெரிவு செய்யக்கூடிய, இடதுசாரி அங்கத்தவர்களை தெரிவு செய்யக்கூடிய, தொழிற்சங்க அங்கத்தவர்களை தெரிவு செய்யக்கூடிய ஒரு கூட்டம் மக்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு பிரஜா உரிமை சட்டத்தின் கீழ் நாடற்றவர்களாக்கி விடுகிறார்கள். எங்களுடைய அரசியல் யாப்பு எங்களால் தயாரிக்கப்பட்டதில்லை. இந்திய நாடு இந்திய நாடு திருநாடு. அம்பேத்கர் என்கின்ற ஒரு பெரியவர் பெரியவரின் பெரியவர் உங்களுக்கு கிடைத்திருக்கிறார். ஆனால் அந்த நாடு, அந்த நாட்டில், இலங்கை நாட்டில் இந்த அரசியல் ஜாப்பு எங்களால் ஆக்கப்படவில்லை. அது சோல்பரியால் ஆக்கப்பட்டது, வெள்ளக்காரனால் ஆக்கப்பட்டது, எங்களை ஆண்டவர்களால் ஆக்கப்பட்டது. அதனால்தான் இந்த பிரஜா உரிமைக்கு எதிராக வழக்கு போட்ட கோட் கொடக்கன் பிள்ளை அந்த பிரிவி கவுன்சில் வரையும் சென்ற போது அந்த ஏகாதிபத்திய காலனித்துவ பிரிட்டிஷ் அரசு சொன்னது, ஒரு சுதந்திர நாடு தன்னுடைய பிரஜைகள் யார் என்பதை தெரிவு செய்து கொள்ளலாம் என்பது. ஆகவே எல்லா வகை நம்பிக்கைகளும் தளர்ந்த அந்த மக்கள் தொடர்ச்சியாக நாடற்றவர்களாக இருக்கின்றனர். நேருவிடம் போனார்கள். நேரு திட்டவட்டமாக சொன்னார், அவர்கள் அந்த நாட்டின் மக்கள், அந்த நாட்டில் இருக்க வேண்டியவர்கள், நாங்கள் ஒருபோதும் எடுக்க மாட்டோம் என்று. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு இந்த சிறிமா சாஸ்திரி ஒப்பந்தம் செய்யப்படுகிறது. அப்பொழுது இந்த அவர்களுடைய அந்த ஒப்பந்தத்தில் ஐந்து லட்சம் பேர்களை இந்தியா எடு எடுத்துக்கொள்ள எடுத்துக்கொள்ளலாம் என்றும், இந்தியா எடுத்துக்கொண்டால் ஐந்தேகால் லட்சம் மக்களை எடுத்துக்கொண்டால் மூன்று லட்சம் மக்களுக்கு நாங்கள் பிரஜா உரிமை, இலங்கை பிரஜா உரிமை கொடுப்போம் என்றும் சொல்லுகிறார்கள். ஆனால் ஒரு பதினைந்து வருட காலத்தில் இவை யாவும் நடந்து முடிந்திருக்க வேண்டும். அதாவது ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரைக்கும் அஞ்சு லட்சத்தி அஞ்சு அஞ்சு லட்சத்தி இருபத்தையாயிரம் பேரை இந்தியா ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் இவர்கள் பிரஜா உரிமைக்கு நீங்கள் விரும்பின, அதாவது இந்தியாவுக்கு யார் போக போகிறீர்கள், இலங்கையில் யார் இருக்க போகிறீர்கள் என்று விண்ணப்பிக்கும்படி கேட்டுக்கொண்ட போது ஏழு லட்சம் தமிழர்கள், ஏழு லட்சம் மலையக தமிழர்கள் இலங்கையில் இருப்பதற்கு விருப்பம் தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே மூன்று லட்சம் பேர் தான் மூன்று லட்சம் பேர் தான் இந்திய பிரஜா இந்திய பிரஜா உரிமை பெறுவதற்கு விண்ணப்பித்திருந்த விண்ணப்பித்திருந்தார்கள் அல்லது விருப்பம் தெரிவித்திருந்தார்கள். ஸோ இது இது வந்து ஒரு மிகவும் சிக்கலான விஷயமாக இருந்தது. அதுக்கு பிறகு என்ன செய்தார்கள் என்றால், இந்த அஞ்சு லட்சம் பேர், அதாவது ஐந்து பேர் இங்கே அதாவது இந்த ராமானுஜம் கப்பலில் ஏறி மண்டபம் கேம்பரையும் வந்ததற்கு பின்னர் தான் இந்த நாங்கள் இந்த மூன்று பேருக்கு இலங்கை பிரஜா உரிமை குறிப்போம் என்று சொல்லி அதை அதை வேறு வகையில் பொருள் கோடல் செய்தார்கள். இப்படியாக தொடர்ச்சியாக இந்த நாடு அந்த அதாவது இந்த இலங்கை என்கின்ற நாட்டின் பேரினவாதம் திட்டமிட்டு அவர்களுடைய அவர்களுடைய திட்டமிடலில் எந்த மாறுபாடும் இல்லாமல் தொடர்ச்சியாக இந்த இந்த இது வந்து கொண்டே இருந்தது. நீங்கள் இந்த இந்த அவலத்தை நான் எப்படி விவரிப்பது என்று எனக்கு தெரியவில்லை. ஆகவே இந்த இந்த தகப்பன் அவருடைய தந்தை சிவசாமி ஏதோ ஒரு ஓர்மத்தில் விண்ணப்பித்ததால் இந்த சுப்பிரமணியம் தவிர்க்க முடியாதபடி இந்திய பிரஜாகிறான். அவனால் முடியவில்லை. இருநூறு வருஷங்களாக அவர்கள் அந்த லயன்களில் தான் இருந்தார்கள். அந்த லயன்களில் தான் அவர்கள் பாடினார்கள். அந்த லயன்களில் தான் சிக்கு புக்கு சிக்கு புக்கு நீலகிரி தொப்பி தோட்டம், நாங்கள் வந்த கப்பலிலே ரொம்ப கூட்டம் என்று அவர்கள் பாடினார்கள், சிறுவர்கள் பாடினார்கள். அந்த லயன்களில் தான் இருநூறு வருஷங்களாக இருந்தார்கள். திடீரென நீங்கள் இந்த நாட்டை விட்டு உங்கள், அதாவது சுப்பிரமணி பிறந்தது இலங்கையில், இந்த நாட்டை விட்டு, அதாவது கடலையே அறிந்திராத கடலையே அறிந்திராத அந்த சுப்பிரமணி கப்பலில் ஏறி ராமேஸ்வரம் செல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகிறான். அவன் உரம் போட்டு கொண்டிருக்கிறான். ஒரு குறியீடாகத்தான் அந்த கதையில் வருகிறது. அவன் தோட்டத்தில் தேயிலை செடிகளுக்கு உரம் போட்டு கொண்டிருக்கிறான். அந்த அந்த உரத்தை போட்டு போட்டு கொண்டிருக்கின்ற பொழுது நிர்வாகத்தினரிடம் இரண்டு போலீஸ்காரர்கள் வருகிறார்கள். இவருடைய காலக்கெடு முடிந்துவிட்டது, அதாவது நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய காலக்கெடு முடிந்துவிட்டது. ஆகவே நிர்பந்த அதாவது கைது செய்து கைது செய்து பலவந்தமாக இவரை நாடு கடத்த வேண்டிய நாடு கடத்த வேண்டும் என்றது சட்டம் சொல்கிறது. அந்த சட்டத்தை நிறைவேற்றுவதற்காக இந்த நிர்வாகத்தினர் வருகின்றனர். அந்த போலீஸ் நிர்வாகம் இரண்டு பேர் வருகின்றனர். அவனை கைது செய்கின்றனர். அந்த கைது செய்கிறதுக்கு உடந்தையாக அந்த நிர்வாகம் இருக்கிறது. அந்த நிர்வாகத்தில் யார் இருக்கிறார்கள் என்றால் இந்த யாழ்ப்பாணத்தவர்கள், பூர்வீக தமிழர்கள் என்று சொல்லப்படுகிற அதே தமிழர்கள் அந்த அங்கே இருக்கிறார்கள். அவர்கள் இந்த போலீசுக்கு உறுதுணையாக இருக்கிறார்கள் சுப்பிரமணியை கைது செய்வதற்கு. இது முரணை பாருங்கள். பின்னர் ஒரு எழுபது அறுபத்தி நாலில் இந்த ஒப்பந்தம், அறுபத்தி ஐந்து தொடக்கம் நாடு கடத்தல் நடைபெறுகிறது. எழுபதாம் ஆண்டு எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு நாடு குடியரசாக்கப்படுகிறது. அந்த குடியரசாக்கப்பட்டதன் பின்னர் பௌத்தம் அந்த ஆட்சி மதமாகிறது.
சிங்களம் ஆட்சி மொழியாகிறது. அது வந்து தீவிரமாக பயன்படுத்த தீவிரமாக இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படுகிறது. இந்த அதன் அதற்கு பிறகு எழுபத்தி நாலாம் ஆண்டு இதே பூர்வீக தமிழர்கள் சிறுபான்மையினர்களாக தரப்படுத்தல் போன்ற பல்வேறு சட்டங்களால் இவர்கள் ஒடுக்குமுறைக்காகிறார்கள். அந்த இந்த மலையக மக்களின் மலையக மக்களின் போராட்டங்கள் அவர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு கிளர்ந்தெழாத மனிதர்கள் இன்று அதே நிலைமைக்கு தள்ளப்பட்டதைத்தான் இரண்டாவது புத்தகம் புதியதோர் உலகம், இந்த உலகம் இந்த புதிய உலகம் சொல்லுகின்றது. இடதுசாரி பாரம்பரியத்தில் வந்தவர்கள், அவர்களும் இடதுசாரி பாரம்பரியத்தில் வந்தவர்கள். ஆனாலும் எங்களுடைய போராட்டம், நான் ஏற்கனவே சொன்னது போல, இந்த போராட்டத்தில் போராட்டத்தின் வளர்ச்சியில் உள்முரண்பாடுகள் தொற்றி ஆயுத போராட்டமாக வளர்ச்சியடைந்து அந்த ஆயுத போராட்டங்கள் வந்து நான் தலைவரா நீ தலைவரா என்றதும் என்பதும் ஒரு ஜனநாயக பண்பற்ற இந்த சமூகமே ஜனநாயக பண்பற்றது. ஜனநாயக பண்பற்ற ஜனநாயக பண்பை வளர்த்தெடுக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருந்தது. அந்த தேவைகள் வந்து மிக அந்த தேவைகள் வந்து பூர்த்தி செய்யப்படாமலேயே ஒரு தலைவன் தொண்டர்கள் என்ற என்ற மனோநிலை இருந்தது. எப்படித்தான் இடதுசாரி நூல்களில் நீங்கள் இடதுசாரித்துவம் படித்தாலும் படித்தாலும் அதை வந்து நடைமுறைப்படுத்துவதில் மிகப்பெரிய சிக்கல்கள் இந்த இளம் தலைமுறையினர் திடீரென ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றுக்கு எண்பத்தி மூன்றில் உருவாகிய இந்த இனக்கலவரத்தின் பின்னர் ஊதி பெருத்த இந்த இயக்கங்கள், ஆயுத இயக்கங்களிடம் ஆயுத ஆயுதம் மீது கொண்ட ஆயுதம் ஆயுதம் மீது கொண்ட அவாவும் ஆயுத போராட்டத்தின் மூலம் நாங்கள் எங்கள் உரிமைகளை பெற்றுக்கொள்ளலாம் என்கின்ற இதுவும், ஆனால் அரசியல் ரீதியாக இந்த அரசியல் ரீதியாக ஒரு நீண்ட கால அடிப்படையில் அதை திட்டமிடுவதில் அவர்கள் தவறிப்போனார்கள். அந்த சந்தர்ப்பம் அவர்களுக்கு வழங்கப்படவில்லை. ஆகவே இந்த உள் முரண்பாடுகள் முற்றி எவ்வாறு ஜனநாயகமற்ற உட்கட்சி ஜனநாயகமற்ற சுய விமர்சனமற்ற உட்கட்சிக்குள் உட்கட்சிக்குள் மட்டும் நடந்தேற வேண்டிய விஷயங்கள் எல்லாம் வந்து சிறுபிள்ளைத்தனமாக இங்கே இந்த இந்த இயக்கங்களால் மேற்கொள்ளப்பட்டது. இந்த வரலாற்றினை இந்த புதியதோர் உலகம் இந்த நூலில் கோவிந்தன் மிக அழகாக சொல்கிறார். இதில் முரண் இதில் முரண் என்னவென்றால் இந்த இந்த அமைப்பு புளொட் என்கின்ற கழகம், தமிழீழ விடுதலை கழகத்தினுடைய இந்த அந்த அந்த அமைப்பினுடைய அமைப்பில் இருந்து இந்த பிரிந்து தீப்பொறி என்ற குழுவாக இறங்கி இயங்கியவர்களுடைய இந்த நாவலை, இந்த புனைவை அல்லது புனைவென்று சொல்லுகின்ற அப்புனைவை எடுத்துச் சென்றவர்கள், இலங்கைக்கு எடுத்துச் சென்றவர்கள், பரவலாக்கியவர்கள் விடுதலை புலிகள். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு மே மாதம் இந்த டொமினிக் என்கின்ற கேசவன் என்கின்ற கோவிந்தன் என்ற பெயரில் இந்த நாவலை எழுதியவர் அவருடைய சிநேகிதர்களோடு, மனோகர் போன்ற சிநேகிதர்களோடு கைது செய்யப்படுகிறார், காணாமலாக்கப்படுகிறார். இதுவே எங்களுடைய தொடர்ச்சியாக இந்த முரண்களாக இருக்கின்றன. நான் ஏற்கனவே சொன்னது போல நாங்கள் இவை எல்லாவற்றையும் மறந்து விடுவோம். இவை எல்லாற்றையும் மறத்தல் வந்து எங்களுக்கு மிக இலகுவானதாக இருக்கின்றது. ஆகவே இந்த இந்த மறத்தலுக்கு எதிராக நினைவுகளை தொடர்ச்சியாக கடத்தப்பட வேண்டும் என்பதன் தேவை கருதி இந்த இரண்டு நூல்களையும் இரண்டு நூல்களையும் ரெண்டாவது தடவையாகவும் ரெண்டாவது ரெண்டாவது பதிப்பாகவும் இது கொண்டு வந்தது இது கொண்டு வந்தது ஏனென்றால் இந்த மறத்தலுக்கு எதிரான போராட்டமாக, மறத்தலுக்கு எதிரான ஒரு நடவடிக்கையாக இது இருக்க வேண்டும். இது இவை எப்படி பிக்காசோவினுடைய குவர்னிகா என்கின்ற ஓவியம் இந்த பாஸ்கன் மக்களினுடைய போராட்டத்தை எப்படி ஜேர்மனும் இத்தாலியும் சேர்ந்து பிராங்கோ என்கின்ற சர்வாதிகாரோடு சேர்ந்து அந்த குவர்னிகா என்ற நகரத்தை அழித்தார்களோ, அந்த அந்த அழிவின் சின்னமாக, சித்திரமாக, என்றென்றைக்கும் அழியாத ஓவியமாக பிக்காசோ தந்தாரோ, அப்படித்தான் இந்த ஒப்பாரி கோச்சி என்கின்ற என்றதும் புதியதோர் உலகம் என்றும் இந்த இரு நூல்கள் எங்களுடைய பாடுகளையும் எங்களுடைய வரலாற்றினையும் சொல்லுகின்ற மிக மிக ஆணித்தரமான பதிவுகளாக எங்களுடைய மத்தியில் இருக்கும். அதற்கு அந்த இந்த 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 பதிவுகளை நாங்கள் செய்ய வேண்டும். அதற்கு மக்களுடைய ஆதரவு என்றும் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்ளுகிறேன். நன்றி.
இங்கே ஒரு அருமையான உரையை ஆற்றிய சுசீந்திரன் அவர்களுக்கு என்னுடைய நன்றி.